அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக் டிஃபன் எதுனாலும் இதை செய்யலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ரவை தயிர் ரெண்டையுமே வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி ரவா ரோல்ஸ். எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணக்கூடியது. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவில் இருக்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப் ரவை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து வறுக்காத ரவை. நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இதில் எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயமும் சேர்த்துடலாம். இதோட கூடவே வந்து கால் கப் வந்து தயிர், ஒரு கப் ரவைக்கு வந்து கால் கப் தயிர், இதுதான் ரேஷியோ. அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தயிர் ரெண்டும் எல்லாத்தோட நல்லா சேரணும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிரும் ரவையும் நல்லா முதல்ல சேர்ற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ இங்கே இதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் ஒரு தட்டில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு நான் ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி ரெடியாக வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையுமே வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த ரவை மிக்சரில் உள்ளே ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க அப்படியே. இது வந்து நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட இந்த ரெசிபியை செய்யலாம், டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிடலாம். ஒரு விதமாக டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை மறுபடியும் ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த பொருளெல்லாம் சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம் நம்ம. இப்போ தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் நீர்க்க இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப நீர்க்கவும் இருக்க வேண்டாம். நீங்கள் அதுக்கேற்றவாறு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மாவை கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த ரவை வந்து நல்லா ஊறட்டும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது வந்து நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் ரவை வந்து நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் கூடவே வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கடலை மாவுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ இதை மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடலை மாவு நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது வந்து இந்த ரவா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட மாவு ரெடியாக இருக்குது. பாருங்கள், நான் வந்து இந்த தட்டு இட்லி ஸ்டாண்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் நம்ம இப்போ இதை பண்ண போகிறோம். எல்லா தட்டுலேயுமே வந்து நல்லா நல்லெண்ணெய் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் விட்டு வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா சுற்றி வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பிளேட்லேயும் ஃபஸ்ட்டு ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் நம்ம.
இப்போ நம்ம எல்லா பிளேட்லேயும் ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை வந்து எடுத்து இந்த மாதிரி நம்ம சுற்றி விட்டுக்கலாம். பிளேட் ஃபுல்லாக வர மாதிரி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம ஆறு பிளேட்லேயுமே இந்த மாவு ரெடி பண்ணதை நம்ம எல்லாத்துலேயும் விட்டுறலாம். ஒரே டைம்லேயே வந்து ஆறு இதுவும் ரெடி ஆகிடும். ஆறு பிளேட்லேயுமே நம்ம மாவு விட்டு ரெடியாக வச்சாச்சு. இப்போ இங்கே தட்டு ஸ்டாண்டில் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா வச்சிடலாம். ஒரே டைம்லேயே வந்து நமக்கு ஆறுமே ரெடி ஆகிடும். எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ தட்டு ஸ்டாண்டில் எல்லாத்தையும் வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் நல்லா தண்ணி வச்சு தண்ணியும் வந்து நல்லா கொதி வந்துடுது. இந்த டைமில் வந்து நம்ம இந்த ஸ்டாண்டை அப்படியே உள்ளே இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வேகணும். இந்த ரவை வந்து நல்லா வெந்து ரெடியாகணும். இருக்கட்டும். தட்டு ஸ்டாண்ட் இருக்கிறவங்க நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட தட்டு ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா இங்கே பாருங்கள், கடாயில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டீமரை வந்து வச்சுக்கலாம். அதாவது அந்த வடிகட்டுற பிளேட்டை வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு தட்டில் வந்து ஆல்ரெடி நல்லா எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி நான் மாவை வந்து விட்டு ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பிளேட்டை வந்து அப்படியே இதில் வச்சிடலாம். இதுவும் வந்து அப்படியே நல்லா ரெடியாகட்டும். இதையும் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்டாண்ட் இல்லாதவங்க நீங்கள் இந்த மெத்தடில் கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது இட்லி பாத்திரம் இந்த ஸ்டாண்டில் வச்சு ரெடி ஆகட்டும். இந்த பக்கம் வந்து கடாயிலையும் ஸ்டீமர் வச்சு இதுவும் ரெடி ஆகட்டும். ரெண்டு எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகிடுத்து. நம்ம வந்து ஸ்டவ்வையும் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு. பாருங்கள், பார்த்தாலே வந்து நல்லா ரெடியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டாண்ட் எடுத்து நம்ம வெளியே வச்சு ஒவ்வொரு பிளேட்ஸாக எடுத்து வெளியே வச்சிடலாம். எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்மளால் ரோல்ஸ் போட முடியும். அதனால் எல்லாமே நல்லா ஆறட்டும். இங்கே பாருங்கள், எல்லா பிளேட்ஸையும் எடுத்து நம்ம வெளியே வச்சிட்டோம். எல்லாமே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே மாதிரி இங்கே வந்து இங்கே ஸ்டீமரில் வச்சுருந்தோம், நம்ம அதையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், அதுவும் நல்லா ரெடியாக இருக்குது. நம்ம இந்த பிளேட்டும் கொஞ்சம் ஆறட்டும். இதுவும் ரெடியானதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ வந்து பிளேட்ஸில் நம்ம விட்டது எல்லாமே நல்லா கூலாகிடுது. இப்போ இதை நம்ம ரோல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி இட்லி பொடி உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி எல்லா பிளேட்லேயுமே நீங்கள் மேலே தூவிட்டு ரோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து அதோட டேஸ்ட் வந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இது வந்து உங்களோட ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம கத்தியை வச்சு இந்த மாதிரி நடுவில் நடுவில் நம்ம வந்து ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கத்தியை வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வந்து ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த சைஸுக்கு போட்டுக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நல்லா வெந்திருந்ததுன்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அருமையாக வரும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ரோல் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது அப்படின்னு.
இவன் இங்கதான் இருக்கானா? ஐயோ.
சூப்பரான ரவா ரோல்ஸ் அருமையாக பாருங்கள். டெக்ஸ்சர் அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளே வந்து அந்த இட்லி பொடியோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர்.
நான் எங்க இருந்தா உங்களுக்கு என்ன பாஸ்?
இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதான் நான் ஆபீஸ்க்கு வர்றது உங்களுக்கு பிடிக்கலையே.
எல்லா பிளேட்ஸுக்குமே நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ரவா ரோல்ஸாக நம்ம எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
நான் வந்தா நீங்க திட்டுவீங்க. நீங்க கூப்பிட்டா நான் வந்துடணுமா?
இல்ல, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஸ்டீமரில் வந்து நம்ம ஒரு பிளேட் ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதுலேயும் வந்து மேலே நம்ம இட்லி பொடியை போட்டாச்சு. இப்போ அதையும் வந்து நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. நான் சொன்ன மாதிரி தட்டு ஸ்டாண்ட் இல்லாதவங்க நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரே ஒரு கப் ரவை இருந்தது அப்படின்னா நீங்கள் சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான இன்னோவேட்டிவான டிஃபன். குட்டீஸ் கூட ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ரவா ரோல்ஸ் அப்படின்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. அந்த கொத்தமல்லி, அந்த இட்லி பொடி எல்லாத்தோட சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட எல்லா ரோல்ஸுமே ரெடியாக இருக்குது. நம்ம தட்டு ஸ்டாண்டில் ரெடி பண்ணது, ஸ்டீமரில் வச்சது எல்லாமே ஒரு பிளேட்டில் நான் கலெக்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பார்த்தாலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு சின்ன தாளிப்பை போட்டோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி செக்கு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட் இந்த ரெசிபிக்கு. இது வந்து இன்னும் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட ஆப்ஷனல். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே அந்த ரோல்ஸ் மேலே நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அந்த வெள்ளை எள்ளோடு அப்படியே அந்த கடிப்பட்டு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அப்படியே மேலே தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ரவா ரோல்ஸ் வந்து அருமையாக ரெடி ஆகிடுத்து. கண்டிப்பாக எல்லோரும் ரவை தயிர் ரெண்டுமே இருந்தால் போதும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.